இல்லை, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவங்க வரும்போது நீட் ரத்தாகும்னு சொன்னாங்கல்ல, நீங்கள் நம்புறீங்களா?
நான் நம்பல.
நம்பலையா? ஏன்?
ரத்தம் ஆகாது. அவங்க எப்படி பண்ணுவாரு சார்? mkstalin sir சொல்லுவாங்க.
ஹாய்.
விஜய் வந்து பாலிடிக்ஸ்ல என்ட்ரி கொடுத்துருக்காரு, எப்படி பாக்குறீங்க ஒரு யங்ஸ்டரா நீங்க?
ஜென்ரலாக வந்து டிஎன்ல ஏதாவது சேஞ்ச் நடந்தால் நல்லாயிருக்கும். ஸோ தெரில அவர் பண்ணுவாரான்னு, பட் இன் ஜென்ரல் சேஞ்ச் நடந்தால் நல்லாயிருக்கும்.
We support Vijay sir. We support Vijay sir.
Vijay அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, ஆஹ் எப்படி உங்களோட ஆதரவு அவருக்கு இருக்கா?
கண்டிப்பா இருக்கு.
எதனால எவ்வளவு கான்ஃபிடண்டா சொல்றீங்க?
எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அதுல அவர் அவர் ஆட்சிக்கு வந்தாருன்னா நல்லா இருக்கும்னு என் மைண்ட் தோணுது.
சரி, இன்னைக்கு நீட் எக்ஸாம்க்காக விஜய் குரல் கொடுத்திருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
நாங்களும் சப்போர்ட் பண்றோம். இப்போ அனிதால இருந்து நிறைய பேர் வருஷம் வருஷம் நிறைய பேர் டெத் ஆயிட்டே தான் இருக்காங்க. கரெக்டான கேள்வி தானே விஜய் கேட்கறது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம திமுக ஆட்சிக்கு வரும்போது நாங்கள் வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து பண்ணுவோம்னு சொன்னாங்க.
ம்.
இப்போ வரைக்கும் ரத்து பண்ணலை. இப்போ கேட்டால் இதுக்கு மத்திய அரசு தான் பண்ணணும், மாநில அரசு பண்ண முடியாது அப்படின்றாங்க. இதை பற்றி விஜய் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. உங்க கருத்து என்ன சார்?
எனக்கு என்னோட கருத்துன்னு சொல்றதுன்னா, எல்லா கவர்மெண்ட்டுமே மாற்றி மாற்றி நாங்கள் கேன்சல் பண்ணிடுறோம்னு சொல்கிறாங்களே தவிர யாரும் இது வரைக்கும் பண்ணுறதுக்கான ஸ்டெப் எடுத்த மாதிரி தெரியல. போராட்டங்கள் நடக்குதே தவிர வந்து அதுக்கான தீர்வு இது வரைக்கும் கண்டதா எதுவும் தெரியல. இங்கேருந்து லெட்டர் அனுப்புறது தான் வந்து தீர்வாகாது. அதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்றது எந்த கவர்மெண்ட் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க அதுக்கான சீரியஸான ஃபோக்கஸில் அவங்க செயல்படணும்.
இதே மாதிரி கேள்வியால் நம்ம எவ்வளோ நாளைக்கு இன்னும் ஏமாந்துட்டு இருக்க போகிறோம் சார்?
அது அடுத்த வட்டம் ஓட்டு போடுறப்ப தான் தெரியும். ஆஹ் எல்லா வட்டமும் உண்மையை சொல்கிறவங்ககிட்ட தான் ஓட்டு போடுறோம்னு எதிர்பார்க்குறோம். பட் ஆனால் வர்றவங்க அதை செயல்படுத்துகிறாங்களா இல்லையான்றது தான் வந்து சரியான இதாக தெரியல எங்களுக்கு.
சரி சார், இப்போ ஒரே ஒரு கொஸ்டின் லாஸ்ட்டாக. கடந்த வாரம் அந்த பாலியல் வன்கொடுமை அண்ணா அறிவு அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை, அதுக்கு வந்து இனிமேல் அந்த மாதிரி தவறுகள் நடந்தால் மரண தண்டனை கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
சரியான முடிவு தான்.
சரியான முடிவு.
விஜய் சார் வந்து பாலிடிக்ஸ்ல என்ட்ரி கொடுத்திருக்காரு, எப்படி பாக்குறீங்க? ஒரு யங்ஸ்டரா அவரை வரவேற்கிறீங்களா?
கண்டிப்பாக வந்து நாங்கள் ஒரு புதுசாக இப்போ ஆல்ரெடி பார்த்த ஃபேஸஸே பார்த்து பார்த்து அதே அஹ், ரெண்டு இதுவுமே வந்து பார்த்து பார்த்து எங்களுக்கு ரொம்ப வந்து இ- ஒரே மாதிரியான இதுவே தான் வந்து போயிட்டு இருக்கு அடுத்தடுத்து. ஸோ அதனால இப்போ ஒரு புதுசாக ஒரு என்ட்ரி கொடுக்கறது வந்து நாங்கள் கண்டிப்பாக வந்து அதை அக்செப்ட் பண்ணுறோம். அதை நாங்கள் வந்து இது பண்ணிக்கிறோம்.
விஜய் வந்தால் மாற்றம் வரும்னு எதிர்பார்க்குறீங்களா?
கண்டிப்பாக ஒரு புதுசான ஒரு சேஞ்ச் இருக்கும் அப்படின்றது வந்து எங்களோட இது.
தமிழ்நாட்டில் உமன் சேஃப்டி இருக்கா? இன்னைக்கு இருக்க கவர்மெண்ட் கொடுக்குறாங்களா அதை?
முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் சேஞ்சஸ் இருக்கு. பட் இன்னும் கொஞ்சம்
இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்.
சரி, ஓகே.
மிச்ச அதர் ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது நம்ம ஸ்டேட் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குன்னு நான்
அதையும் சொல்லுங்க, பரவாயில்ல. மைக் அங்கே நீட்டுங்கம்மா.
இல்லை, அதர் ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது விமன் சேஃப்டி வந்து தமிழ்நாட்டில் கொஞ்சம் நல்லாவே இருக்கு. அது நல்லாவே பண்ணுறாங்க.
நல்லாவே இருக்கு.
ஆமாம், டுவெல் ஓ கிளாக் ஆனாலும் ஒன் ஓ கிளாக் ஆனாலும் நாங்கள் வந்து ஒரு கேப் புக் பண்ணி வீட்டுக்கு சேஃப்டியாக போகிறோம்.
அதை வச்சு அதை பற்றி க தமிழ்நாடு அதில் வந்து நல்லாவே பண்ணுறாங்க.
இந்த நீட் நீட்னா தெரியும்ல, டாக்டர் ஆகிறதுக்கு வந்து நீட் எக்ஸாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி.
ஆமாம், தெரியும் தெரியும்.
விஜய் வந்து இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. டி DMK கவர்மெண்ட் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷனில் நாங்கள் ஜெயிச்சா நீட்டை பேன் பண்ணிட்டோம்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அது எங்கள் கையில் இல்லை, மத்திய அரசு கிட்ட தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. விஜய் வந்து அதுக்கு வாய்ஸ் கொடுத்துருக்காரு. அதை வந்து அப்பயே சொல்ல வேண்டியதானே இந்த டைலாக்கை, இப்போ எதுக்கு சொல்கிறீங்க, உங்களை நம்பி தானே ஓட்டு போட்டாங்கன்ற மாதிரி கேட்டிருக்காரு.
ம்
இதை பற்றின உங்கள் கருத்து?
இல்லை, ஆப்வியஸாக வந்து எல்லாருமே வந்து நாங்கள் வந்தால் இதை பண்ணிடுறோம் அதை பண்ணிடுறோம்னு சொல்கிறாங்க தான்.
இல்ல.
அது ஈவந்தோ அது சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில் இருந்தாலும் சரி, ஸ்டேட் ஸ்டேட் கவர்மெண்ட் கையில் இருந்தாலும் சரி, ஆனால் அது எல் நம்மளுக்கே தெரியும் அது ஸ்டே சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அதை வந்து இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் நாங்களும் நம்பி போடுறோம். எங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லையே. ஃபஸ்ட்டு போன எலெக்ஷனில் இப்போ ஆப்ஷன் இருக்குது. சரி, புதுசாக இப்போ விஜய் வந்திருக்காரு, சரி புது புது ஒரு இதை பார்க்கலாம்ல, ஒரு ஆட்சி முறையை புதுசாக ஒன்று பார்க்கலாம்ல. கண்டிப்பாக நாங்கள் விஜய்க்கு வந்து ஓட் பண்ணுவோம்.
ஒரு நடிகராக வந்து விஜய் வந்து ஒரு நல்ல நடிகர், எல்லாருக்குமே பிடிக்கும்.
ம்
டான்ஸ்லேருந்து ஃபைட்லேருந்து எல்லாமே நல்லா பண்ணுவார். பட் ஒரு அரசியல் தலைவராக இப்போ தான் அவர் புதுசாக வந்திருக்காரு அப்படின்றப்ப அவரால் என்ன பண்ணிட முடியும் அப்படின்றக்காக நீங்கள் ஆதரிக்கிறீங்க?
இல்லை, கண் என்னதான் வந்து நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஒரு புது தலைவரோ பழைய தலைவரோ ஒரு அட்வைசர் இல்லாமல் யாருமே வந்து எந்த டிசிஷனும் வந்து வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஒரு அறிக்கை வந்து மக்கள்கிட்ட விட மாட்டாங்க. கண்டிப்பாக அவருக்கும் அட்வைசர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. கலந்து பேசி ஒரு முடிவு எடுத்து சொல்வார். எனக்கு இதில் என்ன புதுசாக மேபி அதை அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாருன்னு தோணுதுன்னா அந்த admk DMK தவிர நம் ஆஸ் யங்ஸ்டர்ஸாக அவர் கொஞ்சம் யோசிப்பாருன்னு எனக்கு தோணுது. நிறைய விஷயங்கள் வந்து யங்ஸ்டர்ஸ் மனசில் வச்சு யோசிப்பாரோன்னு எங்களுக்கு ஒரு இது தோணுது. அதுக்காக நாங்கள் கண்டிப்பாக விஜய்க்கு சப்போர்ட் பண்ணலாம்.
இந்த ரெண்டு மாபெரும் கட்சிகளை தாண்டி விஜயால வர முடியும்னு நினைக்கிறீங்களா?
யங்ஸ்டர்ஸ் சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக வர முடியும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
கண்டிப்பா சான்ஸ் இருக்குதான்.
இருக்கு.
உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்குமா?
ஆ, கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பா விஜய்.
சார் வணக்கம் சார். திமுக ஆட்சிக்கு வரும்போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வை ரத்து செய்வோம்னு சொல்லி வந்தாங்க. இன்னைக்கு நாலு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் ரத்து பண்ணல. இப்போ கேட்டால் இதுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது, மத்திய அரசு தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி விஜய் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. உங்களுடைய கருத்து என்ன சார்?
விஜய் கேட்குறது கரெக்ட் தான். பட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் சேஞ்ச் ஆயிருந்தால் கண்டிப்பாக கேன்சல் ஆகிருக்கும். இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சேஞ்ச் ஆகலை. ஆனால் இவங்க வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க.
ஆனால் இதை முன்னாடியே சொல்லலை அவங்க ஓட்டு கேட்கும் போது.
இல்லை, சொன்னாங்க, நினைக்க நடக்கணும்னு நினச்சாங்க, கடைசியில நடக்கலை. விஜய் இப்போ கேட்குறது கரெக்ட் தான். அட்லீஸ்ட் ஒரு முயற்சியாவது எடுத்துருக்கலாம். அந்த முயற்சியை எடுக்கல. அதான் ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருக்காரு.
அம்மா வணக்கங்கம்மா.
ஆ வணக்கம் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வரும்போது நாங்கள் வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து பண்ணோம்னு சொல்லி உள்ளே வந்தாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆச்சு, இது வரைக்கும் பண்ணலை. இப்போ கேள்வி கேட்குறப்போ இது நாங்கள் பண்ணுற வேலை இல்லை, மத்திய அரசு தான் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இதை பற்றி விஜய் கேள்வி எழுப்பியிருக்காரு. உங்கள் கருத்து என்னங்கம்மா?
இந்த நீட்டுனால நிறைய பேர் வந்து இறந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னென்னா யார் வந்தாலும் நல்லா பார்த்து நல்லா செஞ்சால் எங்களுக்கு அதே போதும். விஜய் சார் வந்தாலும் நல்லா தான் இருக்கும்.
விஜய்
இனிமேட்டு அவர் வர ஆட்சியில் கூட நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம். அவர் இதில் கூட வ- நல்லா வரணும்னு ஆசைப்படுறோம்.
எல்லாரும் பார்த்துட்டாங்க. இன்னும் விஜய் சார் தான் இருக்கிறாரு. இனிமேட்டு அவர் கூட வந்து நல்லா செய்யணும். நிறைய பேருக்கு இப்போ செய்கிறாங்க, இருந்தாலும் நல்லா செய்யணும்னு எதிர்பார்க்குறோம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து விஜய் வந்து வேட்பாளர் நிற்கிறாரு.
ம்
உங்களுடைய ஆதரவு இந்த மாதிரி அவங்களுக்குலாம் இருக்குமா? புதுசாக வரவங்களுக்கு இருக்குமா?
இருக்கும் சார், இல்லாமல் இல்லை, இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ஆ
எதிர்பார்க்குறோம், நல்லா செய்வாருன்னு எதிர்பார்க்குறோம்.
இல்லை, இதை மாதிரி நம்ம நிறைய பேர்கிட்ட எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்துருக்கோம்.
இருக்குது. அதுதான் எல்லா இடத்துலையும் எல்லாரும் ஏமாந்து தான் இருக்கிறோம். இது மட்டும் இல்லை, எல்லாம் ஏமாந்து தான் இருக்கிறோம். பார்ப்போம், இவர் சொல்கிறாரு இல்லை பார்க்கலாம், எல்லாம் பண்ணுறா எல்லாம் செய்கிறான்றாரு, எல்லாம் இது கூட பார்க்கலாம். எல்லாரும் பார்த்துட்டோம், இவரும் பார்த்துட்டோன்னா நல்லாயிருக்கும். அவர் வந்து செய்வாருன்னு எதிர்பார்க்குறோம், அவ்வளோதான்.
விஜய் நல்லது பண்ணுவாருன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
இருக்குது, நல்லா செய்வாருன்னு பா எதிர்பார்க்குறோம்.
இருக்கு.
ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு வந்து நல்லா இது சொல்கிறாரு, நல்லா பண்ணுறாரு. இனிமேட்டு கூட நல்லா செய்வாருன்னு எதிர்பார்க்குறோம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா TVK தலைவர் விஜய் வந்து நீட்டுக்கு எதிராக ஒரு குரல் கொடுத்திருக்காரு. DMK கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வரும்போது நாங்கள் ஜெயிச்சா நீட்டை பேன் பண்ணுவோம்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் பேன் பண்ணல. விஜய் அவர்கள் அதை எதிர்த்து பேசியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
கரெக்டு, கரெக்டாக தான் பேசியிருக்காரு அவரு. ஏன்னா வந்து அந்த நீட்டால எவ்வளோ குழந்தைங்க வந்து அவங்க உயிரை வந்து விடுறாங்க. அது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதனால வந்து கண்டிப்பாக அது அவரு வந்தால் பண்ணுவாருன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதுவும் இல்லாமல் விஜயகாந்த் சாருக்கு வந்து நாங்கள் வாய்ப்பு கொடுக்காம விட்டுட்டோம். அந்த வாய்ப்பு விஜய் சாருக்கு கொடுக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அவ்வளோதான்.
ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து ஒரு ஒரு ஆட்சி புதுசாக வரும்போது நாங்கள் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
ஆனால் வந்ததுக்கப்புறம் பண்ண மாட்டாங்க. ஒரு உமனாக அது உங்களுக்கு எப்படி இருக்கு?
பண்ண மாட்றாங்க. யா எஸ், இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டில் தௌசண்ட் ருபீஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் கொடுக்கல. ஏன்னா எவ்ரி எவ்ரி இயர் வந்து கொடுப்பாரு ஸ்டாலின் சார் வந்து. ஆனால் இந்த வாட்டி கொடுக்கல. அதுவே வந்து மக்களுக்கு பெரிய ஒரு இதுவாக இருக்குது, ஏமாற்றம் அது. ஆய
ஏன் அவர் எல்லாரும் சந்தோஷமா தான் இருக்கீங்கன்னு சொல்றாரே மக்கள் எல்லாரும்.
அப்படியா? இல்லையே, நாங்களாம் சந்தோஷமா இல்லை. மக்கள் வெளியே எப்படி இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் அப்படி இல்லை.
சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு ஹாப்பினஸ் இல்லை. இந்த ஆயிரம் ரூபா பொங்க காசு கொடுத்துருந்தா உங்களுக்கு ஹாப்பியாக இருந்திருக்குமா?
ஆ, ஹாப்பியாக இருந்திருப்போம். இப்போ நாங்கன்றத எவ்வளோ எங்களை விட கொஞ்சம் பிலோ பீப்புள்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்கல்ல அந்த தௌசண்ட் ருபீஸ் வரும்ன்றதை எக்ஸ்பெக்ட். ஏன்னா எவ்ரி இயர் அவங்க கொடுக்கும் போது அந்த எக்ஸ்பெக்டேஷன்றது நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்கும். அது இல்லைன்ற போது ஒரு பெரிய ஏமாற்றம் அது.
ஓகே, இப்போ விஜய் வந்து புதுசாக அரசியலுக்கு வந்திருக்காரு. பெரிய ரெண்டு கட்சிகள் இருக்கு, அதை தாண்டி அவரால் ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா முடியும்.
கண்டிப்பாக முடியும். ஏன்னா அவருக்கு வந்து இளைஞர்களோட ஓட்டும் இருக்குது, ப்ளஸ் வந்து எங்களை மாதிரி லேடிஸோட ஓட்டும் கண்டிப்பாக இருக்குது. அவருக்கு வருவார்.
இன்னைக்கு இன்னைக்கு அவர் எழுப்பின கொஸ்டின் வந்து ரொம்ப கேலி கிண்டல்களுக்கு வந்து உள்ளாகப்பட்டு.
அது கேலி கிண்டல் பேச வேண்டிய விஷயமே கிடையாது சார். நீட்டு நீட்டால் எவ்வளோ பசங்க வந்து போயிருக்காங்கன்றது தெரியும். நம்ம எவ்வளோ ஊர்லலாம் பார்த்துருக்கோம். குழந்தைங்க கஷ்டப்பட்டு படித்து அந்த மார்க்கு போய் அதுங்க அந்த நம்மளோட இது வந்து அச்சீவ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அதுங்க, இதோ என் தங்கச்சி அதில் மார்க் போய் தான் இப்போ வேற கோர்ஸ் போயிருக்கா.
ஆமா.
அவளை கேளுங்க.
இல்ல, ஆஸ் அ மெடிக்கல் ஸ்டூடெண்டா நீட் இருந்தா நல்லதுதான்.
சொல்லுங்க மேம்.
ஏன்னா ஒரு நல்லா படிச்சு வரவங்க தான் நீட் எக்ஸாம்க்குள்ள போகலாம்.
ஆனால் அது தடுக்கிறதுன்றது சில ஸ்கேம்லாம் அதுலேயே நடக்குது. நீட்டுன்றது சில நிறைய ஸ்கேம் நடக்குது. நார்மலாக எல்லா ஸ்கூல்லையும் எல்லா சிலபஸும் ஒரே மாதிரி இருந்தால் எல்லாராலையும் பண்ண முடியும். ஏன்னா
நீங்க என்ன எதனால நீட்டை கிராக் பண்ண முடியல?
நான் நார்மலாக ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டேட் போர்ட் படித்தேன். அதுக்கப்புறமா ஒரு ஒன் இயர் தான் சிபிஎஸ்சி படிச்சுட்டு என்னால் டப்புன்னு கோப் அப் பண்ண முடியல. ஸ்டேட் போர்ட்லேயே இருக்கிறதுனால டப்புன்னு கோப் அப் பண்ண முடியல. ஃபர்ஸ்ட்லேருந்தே அதே ஒரே சிலபஸாக இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
இன்னைக்கு விஜய் உங்களுக்காக குரல் கொடுத்திருக்காரு, இது எப்படி இருக்குது நினைக்கும் போது?
அது ஓகே தான். நான் நீட்டே வேண்டான்னு வேணாம், அந்த எக்ஸாமை கொஞ்சம் மாடிஃபை பண்ணால் நல்லா இருக்கும்.
இப்போ இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணல, இதனால நீங்க என்னன்னா உங்களுக்கு பேக் ஃபயர், ஒரு கரியரே மாறிடுச்சா எப்படி?
ஆமாம், ஆசைப்பட்டது நான் கிடைக்கல தான். பட் நான் அந்த ஃபீல்டில் தான் இருக்கேன். பேராமெடிக்கல் கோர்ஸ் ஃபீல்டில் தான் இருக்கேன். ஒரு ஒரு பாதை இல்லைன்னா இன்னொரு பாதை எல்லாருக்கும் கண்டிப்பாக இருக்கணும். அதனால நான் இந்த சைட் போயிட்டேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வரும்போது நீட்டை ரத்து பண்ணுவேன்னு சொன்னாங்கல்ல, அப்போ வந்து கண்டிப்பா நடந்துரும் அப்படின்னு நீங்க நம்புனீங்களா?
இல்லை, நான் நம்பலை. ஏன்னா எனக்கு எனக்கு நீட் வேணும்னு தான் நான் தோணுச்சு.
நம்பலையா?
ஏன்னா நான் பாஸ் ஆகி போவேன்னு எனக்கு அப்போ கான்ஃபிடென்ஸ் இருந்தது. நல்ல மார்க்ஸ் தான் ஸ்கோர் பண்ணேன். ஆனால் இந்த வாட்டி நிறைய ஸ்கேம்ஸ்லாம் நடந்ததுனால என்னால் உள்ளே போக முடியல.
ஒரு
இப்போ உங்களுடைய கருத்து நீட் வேணுமா வேணாமா?
வேணும் வேணும்.
வேணும். நான் பல பேர் வந்து
ஆனால் ஸ்கேம்ஸ்லாம் இல்லாமல் மாடிஃபைட் கொஷின் பேப்பராக இருந்தால் எல்லாராலையும் எழுத முடியும். எல்லாரும் கரெக்டான ஸ்டூடெண்ட்ஸ் உள்ளே போயிடுவாங்க.
ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு வர ஒரு குழந்தை நீட்டை கிளியர் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? கிராமப்புறத்துலேருந்து வர ஒரு குழந்தை
அதான் அதுக்கு தான் அந்த ஸ்டேட் போர்ட் சிலபஸ் தான் இங்கே அடிபடுது. சிலபஸ் கரெக்டாக இருந்தால் எல்லாரும் கரெக்டாக ஆயிடுவாங்க.
டென்த்து லெவன்த்து டுவெல்த்துன்னு மூணு வருஷம் பப்ளிக் எழுதுறீங்க, அது மூணு.
இல்லை, சிபிஎஸ்சிலாம் எயிட்ல இருந்தே அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிட்டு வர்றதுனால அவங்களால முடியும். இப்போ நாங்கன்ற போது அந்த லெவன்த் டுவெல்த்தில் தான் எங்களுக்கு அந்த இதுவே வரும். எயித்துல நாங்கள் அப்படியே விட்டுருவோம். இந்த டென்த் லெவன்த் டுவெல்த்தில் தான் ரொம்ப இது பண்ணிட்டு வரும்போது நாங்கள் விட்டுடுறோம். எங்களால் அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல.
ஓ உங்க தங்கச்சி வந்து மேம் நீங்கள் தள்ளிப்படுங்க. இப்போ உங்க தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆயிருக்காங்க. அவங்க எவ்வளோ வந்து கனவுகளோட படிச்சிருப்பாங்க. ஒரு அக்காவை இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப ம அவ ரொம்ப எல் நாங்கள் வந்து நாங்கள் வந்து இவ ஒரு டாக்டராகவே நாங்கள் ஒரு டூ இயர்ஸ் அவள் கிளாஸ் போனோம். ஒன் இயர் ஃபஸ்ட்டு எக்ஸாம் எழுதுனா அதுலேயும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கள் சித்தி என்ன பண்ணாங்க, இன்னொரு வருஷம் இவளா கேட்டால் திருப்பியும் படிக்க வச்சாங்க. ஆனால் குழந்தையால வந்து அதை வந்து அச்சீவ் பண்ண முடியல. வேற வழி இல்லாமல் அவள் வேற ஃபீல்டுக்கு போயிட்டான். அது ரொம்ப மன அழுத்தம் அவளுக்கு இருந்தது. இருந்தாலும் அதை வந்து இது பண்ணிக்கிட்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை இப்போ.
ஆனால் இந்த கவர்மெண்ட் இதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஒரு மிடில் கிளாஸ்ல இருந்து நீங்கள் இன்னைக்கு பேசுங்க.
ஆமாம், கவர்மெண்ட் வந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டா நல்லாயிருக்கும். அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்றாங்க.
இல்லை, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க வரும்போது நீட் ரத்தாகும்னு சொன்னாங்கல்ல, நீங்க நம்புறீங்களா?
நான் நம்பல,
நம்பலையா? ஏன்?
ரத்தம் ஆகாது. அவங்க எப்படி பண்ணுவாரு சார் mkstalin sir சொல்லுவாங்க,
இல்லை, அவங்களுக்கு தனியாக தெரியும், அதுக்கான எங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும்லாம் சொன்னாங்க.
அது தெரியல.